ரிஷபராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்ம குருவா இருந்தார். ஜென்ம குருவா இருந்து நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுத்தாரு. ரிஷபம் எப்பயுமே காம்ப்ளிகேஷன், ரிஷபத்துக்கு எப்பயுமே பஞ்சங்க.
தாங்க.
அப்படிப்பட்ட ரிஷபத்துக்கு என்னமோ இந்த வருஷம் என்னமோ எல்லாமே கனவு மாதிரி இருக்கேப்பா, எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கே, வார்த்தை தடுமாறுது. என்ன இது? ரொம்ப நாளாவே வந்து பாருங்க, பெருசா ஒரு happy super duper jackpot இதெல்லாம் ரிஷபம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்து போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இந்த குடும்ப குருவா வர போறவர் இதெல்லாம் குடும்ப குருவா இருந்தால் ஒரு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார்.
அது கண்டிப்பா செய்வார்.
ஆல்ரெடி அங்கே தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கார். தொழில் ஸ்தானத்துல ராகு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அதுக்கும் மேல குரு பார்க்குறார். குரு பார்க்கறதுனால அந்த வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு வந்து பாருங்க, நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, வரிசையாக நம்ம குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்ம குருவா இருந்தார். ஜென்ம குருவா இருந்து நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுத்தாரு. ரிஷபம் எப்பயுமே காம்ப்ளிகேஷன் தாங்க, நாங்களே எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம் அப்படின்ற மாதிரி தான் ரிஷபம் இருக்கும். பட் பியாண்ட் that வந்து பாருங்க, செய்யாத ஒரு தப்புக்கு அசிங்கம், அவமானம். சாதாரணமாக நாங்கள் பாட்டு சிவனேன் வீட்டுக்குள்ளே இருந்தவங்க, தேவையில்லாமல் எதிர் வீட்டுக்காரி வந்து அக்கா எனக்கா நல்லா இருக்கீங்களா, அப்படிக்கா இப்படிக்கான்னு உருகி உருகி பழகி கடைசியில் பயங்கரமாக என் நேமை ஸ்பாயில் பண்ணா. இந்த மாதிரி எத்தனையோ கிளைண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆக இந்த ரிஷபம் ஜென்ம குருனால நிறைய பேர் வந்து பாருங்க, ஒரு கூடா நட்பு அப்படின்றது ஏற்பட்டுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சஃபர் ஆனோம் அப்படின்றது உண்மை. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இப்ப thank God அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. எப்படி அப்படின்னா, குரு பகவான் ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். ஆக இப்ப ரிஷபத்துக்கு வந்து பாருங்க, ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ரிஷபம் உண்மையா சொல்லணும் அப்படின்னா எல்லா பயிற்சிகள் இந்த 2025 நடக்கிற எல்லா பயிற்சிகளும் சூப்பர் டூப்பரா இருக்குது. ஃபர்ஸ்ட் யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு தாங்க. ரிஷபம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். என்ன, சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காரா, குரு நல்லா இருக்காரா, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எல்லாருமே நல்லது தான் செய்ய போறாங்க. ராகு நல்லா இருக்காரா பார்த்துக்கோங்க. இல்ல சனி பகவான் ஒருத்தர் நல்லா இருக்காரு அப்படின்னா கூட எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஆக தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ரிஷபராசி அன்பர்கள் சாலிடா சொல்லணும் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல காசு பணம் அது எல்லாமே நீங்க சம்பாரிச்சிடுவீங்க. நம்மளோட சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும் அப்படின்றது உண்மைங்க. குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி இதெல்லாம் ரிஷபத்துக்கு எப்பயுமே பஞ்சங்க. அப்படிப்பட்ட ரிஷபத்துக்கு என்னமோ இந்த வருஷம் என்னமோ எல்லாமே கனவு மாதிரி இருக்கேப்பா, எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கேன், வார்த்தை தடுமாறுது, என்ன இது, இது உண்மைதானா, நம்ம வாழ்க்கை தானா அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி சில தருணங்கள், பல தருணங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த ஒரு வருஷம் முழுசுமே அப்படி இருக்கும் அப்படின்னு நான் வந்து எக்ஸாகரேட் பண்ண விருப்பப்படல. பட் பல தருணங்கள் we will realise, நம்ம வந்து நம்ம வாழ்க்கை தானா அப்படின்ற மாதிரி யோசிப்போம். ஏன்னா ரிஷபம் ரொம்ப நாளாகவே வந்து பாருங்க பெருசாக ஒரு happy super duper jackpot இதெல்லாம் ரிஷபம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்து போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இந்த குடும்ப குருவாக வர போறவர் இதெல்லாம் செய்வார். அதுக்கு அடுத்து இவரோட பார்வை அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. இவர் வந்து பாருங்க ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. ஆறாம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்துர்ஸ்தானம். ருண ரோக சத்துர்ஸ்தானத்தை பார்க்கறதுனால ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு கடன் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்க கழிக்கக்கூடிய காலகட்டம். கடன் வந்து பல கோடி கடன் இருக்குங்க, சில கோடியாவது கழிப்பீங்க. ஆக மொத்தம் கடன் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு லைஃப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். எதிரிகள் நம்மளுக்கு ரிஷபத்துக்கு ஏதுங்க எதிரி? ஏன்னா ரிஷபம் ரொம்ப கூல் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப பிளசன்ட் பர்சனாலிட்டிஸ், யாரையுமே பகச்சிக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு எதிரி வரதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி அப்படின்னா இவங்க ரொம்ப நீட்டா இருக்காங்க, ரொம்ப அட்ராக்டிவா இருக்காங்க, ரொம்ப லவபிளா இருக்காங்க, ரொம்ப பிளசண்டா இருக்காங்க. ஒரு 400 ரூபாய் புடவை கட்டினா கூட ரிஷபம் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். ரிஷபம் வந்து பாருங்க பெருசா வந்து 4000 ரூபாய் புடவை 40,000 ரூபாய் புடவை கட்டினா தான் அழகா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 400 ரூபாய் புடவை ரொம்ப சிம்பிளான புடவை, அது 10 பேர் கட்டினாலும் அது ரிஷபம் கட்டியிருந்தாங்க அது ரொம்ப கிளாஸாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து தன்னை அலங்காரம் பண்ணிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது உண்டு. ரொம்ப பிளசண்டாக தன்னை வந்து அலங்கரிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளாக போட்டிருந்தா கூட அவங்க வந்து தனிச்சு தெரிவாங்க அப்படின்னா. ஆக இவங்க யாரையும் பகச்சிக்க மாட்டாங்க. இவங்களோட டீசன்சி, இவங்களோட அட்ராக்டிவ்னஸ் பார்த்து மறைமுகமாக எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க காணாமல் போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக கடன் நிவர்த்தியாகவும் ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குன்னா ரிஷபத்துக்கு பெரும்பாலும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்காதுங்க. அவங்க மனசு தான் உங்களுக்கு ப்ராப்ளம். எனக்கு மனதளவில் வந்து பாருங்க அன்பு, பாசம், நேசம், கருணை இதெல்லாம் கிடைக்கல. நான் லவ்வை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்துட்டேன். ஏன்னா பல பேர் என்னை வந்து பாருங்க நான் என் பாசமாக இருக்க மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்திட்டாங்க. அதனால எனக்கு உடல் ரீதியான உபாதைகள், அவ்வளோதான். அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் தானே தவிர சாலிடாக வந்து ரிஷபத்துக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் பெருசாக இருக்குமோ அப்படி இருக்காது. அது வந்து ஏஜ் ஆனால் மட்டும்தான் இருக்குமே தவிர பொதுவாக ஒரு மிடில் ஏஜ்லாம் கூட அதெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. ஆக இந்த நம்ம நினச்சி நினச்சி உடலில் உபாதைகள் அப்படின்றத ஏற்படுத்திக்கிறோம் பார்த்தீங்களா, இது காணாமல் போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து குடும்ப குருவாக இருந்து இவர் எட்டாம் பாவம் துஷ்டானத்தை பார்க்குறாரு. அப்போ சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ்னால் நம்ம சட்டுன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் டக்குன்னு வைத்தியம் பண்ணிக்கலாம். அது சும்மா திடீர்னு வந்து மயக்கம் வர்றது, திடீர்னு வந்து ஒரு கை கால் அதிர்வு, சாப்பிடாம இருக்கிறது, திடீர்னு ஒரு தலைவலி வருது, அந்த மாதிரி சின்ன சின்ன வரும், அவ்வளோதான். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், சமுதாயத்தில் ஏற்பட்டிருந்த ஒரு களங்கம், அசிங்கம், அவமானம் இதெல்லாம் வந்து பாருங்கள் கடந்த வருஷம் ரிஷபத்துக்கு நிறைய பேருக்கு வந்துச்சு. தசநாதன் நல்லா இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தசா நல்லா இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வந்துச்சு. அந்த மாதிரி தசை நல்லா இல்லாதவங்களுக்கு, அவங்களுக்கு இப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க சனி தசையாக இருந்திருக்கும். சனி தசை நல்லா இருக்கு, சுயஜாதகத்தில் சனி நல்லா இருந்தாருன்னா அது பெருசாக வந்து ஓவர் கம் பண்ணிட்டு இருப்பாங்க. சுயஜாதகத்துலேயே சனி நல்லா இல்லை, சனி தசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக லைஃப்பில் வந்து பாருங்க போன வருஷம் அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு, ஒரு அவப்பேறு இதெல்லாம் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு, அவப்பேறு, அவசொல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போகும். அவங்க பாட்டுன்னு சிவனே இருந்தாங்கப்பா, தேவையில்லாமல் இவங்க அவங்க மேலே பழி போட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. அதுவே ரிஷபத்துக்கு பெரிய ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து குடும்ப குருவாக இருந்தால் ஒரு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி அங்கே தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். தொழில் ஸ்தானத்தில் ராகு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அதுக்கும் மேலே குரு பார்க்குறார். குரு பார்க்கறதுனால அந்த நம்ம ஒரு சாதாரண வேலையில இருக்கோம், திடீர்னு ஹை ஃபையா பெரிய லெவலில் வரும்போது 4 பேரோட பார்வை நம்ம மேலே பதியும், 4 பேரோட ஹிண்ட்ரன்ஸ் நம்மளுக்கு இருக்கும், 4 பேரோட இடையூறு அப்படின்றது இருக்கும். அந்த இடையூறு வராமல் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஓவர் கம் பண்ணிடுவார். ஏன்னா ராகு 10ல் உட்கார்றாரு. ஆக ராகு பிரம்மாண்டம், அந்த உட்கார்ற இடத்த வந்து பிரம்மாண்டமாக ஆக்குவார், தொழிலை பிரம்மாண்டமாக ஆக்கிடுவார். நம்மளை வந்து ஒரு பல நூறு பேர்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான பர்சனாலிட்டியாக இருந்தால் கூட பல லட்சம் பேருக்கு தெரிய வைப்பார். இதுதான் ராகு, புரியுதுங்களா? ஆனால் அதில் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த காம்ப்ளிகேஷன்ஸை குரு ஓவர்டேக் பண்ணிடுவார் அப்படின்லாம். அதே மாதிரி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலில் கண்டிப்பாக மேன்மை, முன்னேற்றம். அதுக்கு மேலே சனி லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றார், நல்ல வருமானம், எல்லாமே சூப்பர் டூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நேரம் நல்லா இருக்குது அப்படின் போது ஓடுங்க, ஓடுங்க, ஓடிட்டே இருங்க. நேரம் நல்லா இல்லை அப்படின் போது இன்னும் 10 மடங்கு ஓடுங்க. ஆக மொத்தம் ஓடிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 2.5 வருஷமே நல்லா இருக்கு. குரு பயிற்சி ஒரு வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொஞ்சம் மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்கணும், நான் செஞ்சிடுறேன், கம்பல்சரியாக முடிச்சிடுறேன் அப்படின்ற வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. ரொம்ப சிம்பிள். ஹெல்த்தில் கொஞ்சம் கான்ஷியஸ்னஸ் வச்சுக்கோங்க. இது ரெண்டு மட்டும் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க, கவலையப்பட வேண்டாம். அம்மானோட ஹெல்த்தில் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், அதை பார்த்துக்கோங்க. சிம்பிள். அது கேத்துனால வர்றது. இருந்தாலும் இது குரு பயிற்சி அப்படி இருந்தாலும் முழுசும் சொல்ல முடியாது இல்லைங்களா? அது சிம்பிளாக ஒரு வார்த்தை கொடுக்குறேன். சரி, அதுக்கும் மேலே நான் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். நான் சக்ஸஸ் ஆகணும், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? சூப்பர் டூப்பராக இருக்குது. இருந்தாலும் ஒரு பரிகாரம் அப்படின்றது செய்யலாம். அது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்பிகையை வழிபாடு பண்ணுறது. ரிஷபம் எப்பயுமே அம்பிகையை வழிபாடு பண்ணுங்க. தேவையில்லாத மற்றவங்க வந்து நம்மளை யூஸ் பண்ணுறது, நம்மளோட ஒரு அன்பை வந்து தப்பாக பயன்படுத்திக்கிறது, நம்மளை ஏமாத்துறது, ரொம்ப வந்து பாருங்க லவ்வபிளாக நம்ம கிட்ட நடிச்சு, பாசமாக இருக்க மாதிரி நடிச்சு நம்மளை ஏமாற்றி நம்ம கிட்ட இருந்து காசு பிடுங்கிறது. அது வந்து சொந்த பந்தமானா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸானா இருக்கட்டும், அதுக்கு மேலே நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கீங்க, லவ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் ரொம்ப சாதாரண ரிஷபத்துக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய விதத்தில் ரிஷபம் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா எப்பயுமே அம்பிகை வழிபாடு பண்ணுங்க. யார் ஒருத்தர் அம்பிகை வழிபாடு பண்ணாலும் தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் தலை தூக்கும் அப்படின்லாம். யாராலையும் வந்து பாருங்க ஏமாற்ற முடியாது, யாராலையும் உங்களை ஓவர் ரைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆக அம்பிகை வழிபாடு உன்னதமான வழிபாடாக இருக்கும். அதுலேயே வந்து பாருங்க மகிஷாசுர மர்த்தினி ஸ்லோகம் இருக்கு பார்த்தீங்களா, அதை தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க ரிஷபராசி அன்பர்கள், நானும் வந்து பாருங்க வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கலான்னு இருக்கேன்.
நான் வந்து சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கவலையப்படாதீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பாருங்கள், நாங்கள் நிறைய விதமான பூஜைகள், என்னென்ன ஜாதகத்துக்கு என்னென்ன கடவுளை கும்பிடலாம், அதுக்கான சூக்ஷமான பூஜைகள், வழிபாட்டு முறைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாருங்கள், பூஜைகள் எல்லாம் ஆன்லைன்லேயே டீச் பண்ணுறோம். அது 3 நாள், 7 நாள், 9 நாள் இப்படி வந்து கோர்சஸ் இருக்குது. ஆக நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து எந்த கடவுளனோட காலை நம்ம வந்து கெட்டிமாக பிடிச்சிட்டா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பீக்கில் போவோம், பயங்கரமாக முன்னேறுவோம் இப்படின்னு பல சூக்ஷ்மமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஆன்லைன் கிளாஸஸ், பூஜை எல்லாமே வந்து நியமங்களோடு சொல்லி கொடுக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், கடன் பிரச்சனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பூஜை, வீடு கட்டணும், வீடே கட்ட முடியல அதுக்கான பூஜை முறைகள், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸ்வர்ண தோஷம் இருக்குன்னா அதுக்கான பூஜை முறைகள், வீட்டில் குடும்பத்தில் செய்வினை இருக்குது, நேர்மறை ஆற்றல் சுத்தமாக இல்லை, அதே மாதிரி குலதெய்வத்தினோட வந்து பார்த்திங்கன்னா கடாட்சம் இல்லை, இப்படி பலவிதமான விஷயங்களுக்கு அவங்கவுங்க ஜாதக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியல, குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுக்கறது, ஜாதக ரீதியாக பல விசேஷமான பூஜைகள் எல்லாமே வந்து நாங்கள் டீச் பண்ணுறோம். வேணுன்றவங்க அதுக்கும் சேம் ப்ரொசீஜர் தாங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க. இந்த நம்பர் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வாய்ஸ் நோட் அனுப்புங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நன்றி.